Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் 2024ஆம் ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணம் செப்டம்பர் மாதம் வரவிருக்குது அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? அதில் நிறைய பேர் வந்து நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. நான் ஆல்ரெடி வந்து அந்த வீடியோவில் டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதை தவிர்த்து நீங்கள் கேட்டிருந்த சின்ன சின்ன டவுட்ஸுக்கும் இந்த வீடியோவில் வந்து ரிப்ளை பண்ணியிருப்பேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம சந்திர கிரகணம் வரக்கூடிய நாள் நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் ஏற்கனவே வந்து ஒரு சந்திர கிரகணம் வந்திருந்தது. அதை தொடர்ந்து இறுதி சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி வரவிருக்குது. இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா காலை 6:11 மணிக்கு தொடங்கி 10:17க்கு முடிவடையுது. இந்த சந்திர கிரகணம் உச்சக்கட்ட நிலையில், அதாவது பீக் ஸ்டேஜில் எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8:14க்கு வந்து பீக் ஸ்டேஜில் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த கிரகணமானது பார்த்தீங்கன்னா 246 நிமிடங்களுக்கு நீடிச்சிருக்கும். அதாவது 4.5 மணி நேரங்களுக்கு வந்து இந்த கிரகணம் வந்து இருக்கும். இந்த கிரகணம் அப்போ வந்து கர்ப்பிணி பெண்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இப்போது கர்ப்பிணி பெண்கள் வந்து என்ன விஷயங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேன். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் வந்து பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்ப்பாங்க இல்லையா? ஸோ இதில் நான் ஷார்ட்டாக சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து வெளியே போகக்கூடாது, தேவையில்லாமல் வெளியே போகக்கூடாது. ஏன்னா வந்து அந்த டைமில் வந்து ரேடியேஷன் அதிகமாக இருக்கும், அதாவது கதிர்வீச்சுகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் இல்லையா? அதுவும் இல்லாமல் பூமியுடைய ஈர்ப்பு சக்தியில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதனால் வந்து நம்ம தேவையில்லாமல் வெளியே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷார்ப்பான பொருட்களை வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, புவியீர்ப்பு சக்தியில் டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம கத்தி, கத்திரிக்கோள், அருவாள், அருவாள் மனை இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது தவறுதலாக நம்ம கையில் வந்து வெட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால தான் நம்மளை கிரகண நேரத்தில் ஷார்ப்பான பொருட்களை யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவன் நம்ம நகை வெட்டுறதை கூட அவாய்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு காரணமும் இதுதான். டிவி, மொபைல் ஃபோன், லேப்டாப் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிவி, மொபைல் ஃபோன் இதெல்லாம் வந்து நம்ம சார்ஜ் பண்ணும்போதோ அல்லது சுவிட்ச் ஆன் பண்ணும்போதோ அந்த கைகள் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும். இது நார்மல் டேஸ்லேயும் வந்து நம்ம பார்த்துக்க வேண்டிய விஷயம். அதுவும் இல்லாமல் நம்ம சில பேர் எல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மொபைலில் வந்து சார்ஜ் போட்டுக்கிட்டே யூஸ் பண்ணுறீங்க, லேப்டாப் வந்து சார்ஜ் போட்டுக்கிட்டே வந்து தான் யூஸ் பண்ணுறோம். அதுக்குன்னு தனியாக டேபிளோ அல்லது குஷனோ வச்சு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா பெட்டராக இருக்கும். அதில் அவ்வளோ ஹீட் வந்து வெளியாகும். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் லேப்டாப்பை மடியில் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. ப்ரெக்னென்சி டைமில் மஸ்ட்டு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும் அதை. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ஹீட்டு பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் நம்மளை அவ்வளோ டயர்டாக்கிடும். ப்ரெக்னென்சி டைமில் வந்து நமக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், பேபிக்கும் வந்து அது கஷ்டம். அதனால் நீங்கள் வந்து லேப்டாப் யூஸ் பண்ணும்போது மடியில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் அந்த டைமில் நீங்கள் அவாய்ட் பண்ணுறதே பெட்டர் தான். ரெஸ்ட் எடுக்கலாம். மொபைல் ஃபோன் அப்புறம் லேப்டாப் இதெல்லாம் வந்து அதிகப்படியாக யூஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவே பெட்டர். இன்னும் வந்து என்னோடய கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அந்த டைமில் வந்து எனக்கு கண்டிப்பாக வெளியே போகணும் சிஸ்டர், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு சிஸ்டர் வந்து நான் ஒர்க்கிங் உமன் சிஸ்டர், எனக்கு லீவே கிடைக்காது, எப்படி நான் இதை அவாய்ட் பண்ணிக்கிறது, நான் வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணணும் அப்படின்லாம் சொல்கிறீங்க. அஃப்கோர்ஸ் நம்ம வேலைக்கு போகிற ஜென்ஸ் எல்லாம் வந்து வீட்டிலேயே உட்கார வைக்க முடியாது கண்டிப்பாக. அதனால தான் மேக்ஸிமம் என்ன சொல்லுவாங்கன்னா குழந்தைங்களையும் கர்ப்பிணி பெண்கள் இவங்களெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளேயே இருங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
நமக்குன்னு சில சுச்சுவேஷன்ஸ் இருக்கும், அதை அவாய்ட் பண்ண முடியாது. கண்டிப்பாக நம்ம வெளியே போய் தான் ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து கவர் பண்ணிட்டு போகலாம். மெயினாக வந்து குழந்தைங்க இல்லை கர்ப்பிணி பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெளியே போகணும், இல்லை அந்த டைமில் வந்து எனக்கு கண்டிப்பாக ஒரு முக்கியமான அப்பாயின்மெண்ட் இருக்குது சிஸ்டர், டாக்டர்கிட்ட போகணும் அல்லது ஸ்கேன் எடுக்கணும், எனக்கு அன்றைக்கி டெலிவரி டேட் இருக்குது, பெயின் வந்துருச்சு, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இருக்கும்போது நீங்கள் தாராளமாக போகலாம். அதுக்காக நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிகிட்டே வீட்டில் இருக்க முடியாது, அதுவும் வந்து ஒரு டேஞ்சரான விஷயம் இல்லையா? ஸோ வந்து நீங்கள் போகும்போது நல்லா முகம், கை, கால், அப்புறம் உங்கள் வயிற்று பகுதியெல்லாம் கவர் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு டூ வீலர்லலாம் போகாமல் ஆட்டோவில் போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து அதில் எக்ஸ்போஷர் அதிகமாக இருக்காது இல்லையா? ஸோ நீங்கள் ட்ரெயினில் போகிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த சிஸ்டருக்கும் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், விண்டோ சீட்டில் உட்காராமல் கொஞ்சம் வந்து சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். மஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா வீட்டில் சமைச்ச உணவுகளை எடுத்துகிட்டு போங்க, வெளியில் வாங்கி சாப்பிடாதீங்க. தயவு செஞ்சு அன்றைக்கி ஒரு நாளாச்சும் ஏதோ உங்களுக்கு கிடைக்கிற ஒரு சிம்பிளான டிஷ்ஷாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் செய்ய சொல்லி நீங்கள் கேட்டு அதை வாங்கி எடுத்துகிட்டு போங்க. வெளியிலேருந்து அன்றைக்கி மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து உங்களுக்கு தாகம் எடுத்துச்சுன்னா தாராளமாக குடிங்க, உங்களை ஹைட்ரேட் பண்ணிக்கிட்டே இருங்க. என்ன நடந்தாலும் தைரியமாக இருக்கணும். எல்லாமே வந்து இறைவன் செயல் தான் இல்லையா? அதனால் கண்டிப்பாக வந்து நமக்கு எந்த ஒரு தீங்கும் அணுகாது அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு என்னென்னலாம் நம்மளால் வந்து நம்மளை டேக் கேர் பண்ணுறதுக்கு முன்னெச்சரிக்கையாக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணலாமோ அதெல்லாம் கூடுமான வரை பண்ணிவிட்டு நம்ம வெளியே போகலாம். அதாவது நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நல்லா கவர் பண்ணிக்கோங்க, நல்லா தண்ணி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதே போல் வந்து வீட்டில் சமைச்ச உணவுகளை வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நம்மளால் பண்ண முடிஞ்ச விஷயம் தான். அந்த மாதிரி முன்னெச்சரிக்கைகள்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தாராளமாக நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு நல்லபடியாக போயிட்டு வாங்க. இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நான் அன்னைக்கு சமைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கான டவுட்டும் நான் இங்கே கிளியர் பண்ணிடுறேன். சமைக்கலாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக சமைக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. கூடுமான வரை நீங்கள் ஷார்ப்பான பொருட்களை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ நீங்கள் கத்தி, கத்திரிக்கோல் இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் நம்ம சில காய்கறிகள்லாம் நறுக்கோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கிற மற்றவங்க கிட்ட அங்கே கொஞ்சம் ஹெல்ப் கேட்டுக்கோங்க. எனக்கு இன்றைக்கி மட்டும் வந்து நீங்கள் இந்த காய்கறிலாம் நறுக்கி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்களுக்கு கேளுங்க. நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து வீட்டில் இருக்கவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி காய்கறி நறுக்கிறது, மீன் கழுவுறது, மீனெல்லாம் நம்ம வந்து அருவாள்மனையெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு மற்றபடி நீங்கள் குக் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இன்னொரு சிஸ்டர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி நான் காலையில் வந்து டிஃபன் சாப்பிட்லாமா சிஸ்டர், இது கிரகணம் வந்து காலை நேரத்தில் தானே வருது, நான் வந்து டிஃபன் சாப்பிட்லாமா குளிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நீங்கள் தாராளமாக டிஃபன் சாப்பிடலாம். நீங்கள் வந்து ப்ரெக்னென்சியில் இருக்கீங்க, ப்ரெக்னென்சியில் இருக்கும்போது நமக்கு தேவையான ஃபுட்டும் நம்ம பேபிக்கு தேவையான ஃபுட்டும் வந்து நம்ம எடுத்துக்கிறது மூலியமாக தான் கிடைக்குது. அதே மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து டாக்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கரெக்டாக எந்த வேலையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் நீங்கள் ஃபீட் பண்ணுற டைம்லேயும் வந்து அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ நீங்கள் எதையுமே வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது. பசிச்சிச்சுன்னா சாப்பிட்ணும், தாகம் எடுத்துச்சுன்னா தண்ணீர் குடிக்கணும், யூரின் ரிலீஸ் பண்ணணும்னு உங்களுக்கு அர்ஜ் ஃபீல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போயிட்டு ரிலீஸ் பண்ணணும். யூரின் மோஷன்லாம் ஹோல்ட் பண்ணவே கூடாது. ஸோ நீங்கள் காலையில் வந்து டிஃபன் சாப்பிட்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க இல்லையா, தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிடும்போது லைட் ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. ரொம்ப ஆயிலி ஃபுட்டெல்லாம் வேண்டாம். காலையிலே வந்து பூரி அந்த மாதிரிலாம் எண்ணெயில் பொரிச்சதெல்லாம் சாப்பிடாதீங்க. ரொம்ப லைட்டாக வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவாக நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜீரண சக்தி கூட நமக்கு கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் லைட் ஃபுட்டாக எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிஷியலாக இருக்கும். குளிக்கலாமான்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் தாராளமாக குளிக்கலாம். சிலர் வந்து கிரகணம் அப்படின்னா கிரகணம் முடிஞ்சோன்னே நான் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினச்சிட்ருப்பீங்க. அன்னைக்கு நீங்கள் குளிக்கும்போது வந்து நீங்கள் குளிக்கிற தண்ணியில் வந்து சில துளசி இலைகள், அது கிடைக்கலன்னா வேப்பங்கொழுந்தெல்லாம் கிடைக்கலையோ அதெல்லாம் போட்டு வச்சுட்டு அந்த தண்ணீரில் வந்து நம்ம குளிக்கலாம். அதுவுமே உங்களுக்கு கிடைக்கலன்னா கொஞ்சமாக, ரொம்ப கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூள் வந்து தண்ணியில், குளிக்கிற தண்ணியில் சேர்த்து கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் குளிக்கலாம். கிரகணம் முடிஞ்சது தான் குளிக்கணும், கிரகணம் முடிஞ்சோன்னா கண்டிப்பாக குளிக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. கிரகண நேரத்தில் நீங்கள் குளிக்கணும்னு நினச்சிங்கனாலும் அந்த டைம்லேயும் நீங்கள் தாராளமாக குளிக்கலாம். தரை வந்து வழுக்காமல் இருக்கான்றதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து டெய்லியுமே நீங்கள் செக் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் ப்ரெக்னென்சியில் இருக்கிறதுனால கேர்ஃபுல்லாக இருக்கணும் ரொம்பவே. எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. நீங்கள் டைல்ஸ் போட்ட வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா, மார்பிள் போட்ட வீட்டிலலாம் இருந்தீங்கன்னா சில நேரம் வந்து அந்த தண்ணி ஊற்றிருக்கிறதே நமக்கு தெரியாது. அந்த மாதிரி இருக்கும்போது வந்து நமக்கு ஸ்லிப்பரியாக இருக்கும் இல்லையா? எப்போவுமே வந்து நீங்கள் காலை நல்லா அழுத்தி வச்சு நடக்கிறதுக்கு பழகிக்கோங்க. கிரகண நேரத்துக்கு அப்படின்னு கிடையாது, இது நார்மல் டைம்லேயும் நீங்கள் ப்ரெக்னென்சியில் இந்த மாதிரி தான் வந்து பார்த்து பார்த்து எல்லா விஷயங்களும் பண்ணணும். முக்கியமாக வந்து ஹீல்ஸ் ஸ்லிப்பரை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க சிஸ்டர். ப்ரெக்னென்சி டைமில் கண்டிப்பாக போடக்கூடாது. சில பேர் வந்து நான் போட்டு பார்த்துருக்கேன், ஏதோ ஃபேஷன் சொல்லிட்டு எல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணவே பண்ணாதீங்க. பொதுவாகவே பெண்கள் வந்து ஹீல்ஸ் செப்பல்லாம் யூஸ் பண்ணீங்க, ரொம்ப ஹை ஹீல்ஸ்லாம் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த கர்ப்பப்பை வந்து வீக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு என் டாக்டர் கூட என்கிட்ட சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் வந்து போட்டோம் அப்படின்னா கர்ப்பப்பை வந்து வீக் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் ஃப்ளாட்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன் எப்போவுமே. ஸோ நீங்களும் வந்து நார்மல் டேஸ்லேயும் சரி ப்ரெக்னென்சிலையும் சரி ஹீல்ஸ் மட்டும் தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. இன்னொரு சிஸ்டர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, கிரகணம் அப்படின்னா சூரிய கிரகணம் அப்படிங்கிறது தான் பகலில் வரும், சந்திர கிரகணம் இரவில் தானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்லலாம் அப்படின்னா, இந்த கிரகணங்கள்லாம் பார்த்திங்கன்னா வானியல் நிகழ்வு இல்லையா? நம்ம பூமி பார்த்திங்கன்னா எப்போவுமே பூமியுடைய ஒரு பகுதி வந்து பகலாகவும் இன்னொரு பகுதி வந்து இரவாகவும் தான் இருக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். சூரிய கிரகணம் தான் பகலில் வரும், சந்திர கிரகணம் தான் இரவில் வரும் அப்படிலாம் கிடையாது சிஸ்டர். இப்போது சந்திர கிரகணம் வருது அப்படின்னா நம்ம பூமியுடைய பகல் பகுதியில் இருந்தோம் அப்படின்னா நம்மளால் பார்க்க முடியாது. பூமியுடைய இருண்ட பகுதி இருக்குல்ல, இரவு பகுதியில், அந்த பகுதியில் நாம் இருக்கும்போது சந்திர கிரகணம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்ம அதை கிளியராக பார்க்கலாம். அதே போல் தான் சூரிய கிரகணத்துக்கும். சூரிய கிரகணம் ஏற்படும் போது பூமியுடைய பகல், அதாவது வெளிச்சமான பகுதியில் நாம் இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளால் கிளியராக பார்க்க முடியும். இரவு பகுதியில் நாம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கிளியராக தெரியாது, பார்க்க முடியாது. அவ்வளோதான் சிஸ்டர்ஸ் டிஃப்ரென்ஸு. இது உங்களுக்கு இப்போ நல்லா கிளியராகவே புரிஞ்சிருக்கும். சில பேர் வந்து தூங்கலாமா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. தாராளமாக நீங்கள் தூங்கலாம். எல்லாத்தையும் விட பெட்டர் ஆப்ஷன் இந்த மாதிரி தூங்குறது தான். ஏன்னா அந்த 4.5 மணி நேரம் நம்ம முழிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா ஏதாச்சும் சில சிந்தனைகள் நமக்கு வரும். ஒருவேளை நமக்கு கிரகணம் ஏற்பட்டிருக்கே, குழந்தைக்கு எதுவும் ஆகுமா, என்ன ஆகுமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத கவலைகள், குழப்பங்கள் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம தாராளமாக தூங்கிடலாம். ஸோ அந்த 4-4.5 மணி நேரம் வந்து கடந்து போயிடும் இல்லையா, ஈஸியாக நம்ம அதை வந்து கடந்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச புத்தகங்கள் வந்து படித்து உங்களுடைய மனசை வந்து ஒருநிலைப்படுத்த ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சமான தெய்வத்தை நீங்கள் வழிபடலாம். இதன் மூலமாக உங்கள் மனசை பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அமைதியாகவும் பதட்டம் இல்லாமையும் இருக்கும். இதனால் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான் சிஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் நான் நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுடைய டவுட்ஸுக்கான பதிலுமே இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோக்கு கீழேயும் வந்து கமெண்ட் பண்ணலாம். நோட்டிஃபிகேஷன் கிடைச்சதுமே அதுக்கான ரிப்ளை நான் கொடுத்துட்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.